தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது, வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலை ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம். நாள் சித்திரை ஒன்பது, இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி மறுநாள் விடியற்காலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பௌர்ணமி திதி. நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் ஹர்ஷனம் ஐம்பத்தி ஏழு நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை. கரணம் கரசை இருபத்தி மூன்று நாளிகை இருபத்தி நான்கு வினாளிகை. வனிசை ஐம்பத்தைந்து நாளிகை நாற்பத்தி ஒரு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை நாற்பத்தி ஏழு வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்தி எட்டு நாளிகை நாற்பத்தி ஆறு வினாளிகை. சீரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. மேஷ ராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு மூன்று நாளிகை பதினெட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், எடுத்த காரியத்தை செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். சுகம் கூடும். தொழில் வேலை வகையில் லாபம் கூடும். தாயார் ஆதரவு சிறப்பாக இருக்கும். ரிஷபம், பணப்புழக்கம் கூடும். மனத்தில் ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், அதாவது மனக்கிலேசம் உண்டு. புத்திர மேன்மை உண்டு. மிதுனம், மனோதிடம் கூடும். பயண அனுகூலம் உண்டு. சுறுசுறுப்பு கூடும். பணப்புழக்கமும் கூடும். கடகம், காரிய ஜெயம், தாயார் அனுகூலம், உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்பும் உண்டு. சிம்மம், வாழ்க்கை துணைவர் ஆதரவு அனுகூலம் சிறப்பாக இருக்கும். பெரியோர்கள் ஆதரவு உண்டு. அரசாங்க வழி அனுகூலமும் உண்டு. கன்னி, மன சஞ்சலம் ஏற்படும். கவனம் தேவை. புகழ் கூடும். வரவு செலவும் கூடும். துலாம், அரசு அனுகூலம், காரிய ஜெயம், பெரியோர் ஆதரவு. விருச்சிகம், வாகன யோகம், தாயார் ஆதரவு. தனுசு, உடல் ஆரோக்கியம் கூடும். மனோதிடம் கூடும். அறிவுசார் செயல்பாடுகளும் உண்டு. மகரம், பணப்புழக்கம் கூடும். பண வரவும் கூடும். பயண அனுகூலமும் உண்டு. கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், வசீகரம், அழகு, புகழ், தைரியம் சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகை வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்களை செய்யலாம். இன்றைய தினம் மகா சிவ வழிபாடு மற்றும் சந்திர பகவான் வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.